Hello friends, welcome to itsdarusha Samayal. இன்றைக்கி சட்டுன்னு எனர்ஜி தரக்கூடிய ஒரு ஹெல்த்தியான மில்க் ஷேக் தான் பார்க்க போகிறோம். பாசிப்பயிறு மில்க் ஷேக் இதுக்கு முன்னாடி கேள்விப்பட்டிருக்கீங்களா? டவுட்டு தான். Protein, fibre, potassium, zinc, minerals அப்படின்னு எல்லாமே இருக்கிற மாதிரி ஒரு மில்க் ஷேக். வெயிட் லாஸில் இருக்கவங்க, மார்னிங் ஜிம்க்கு போகிறவங்க, ஹெவியாக ஒர்க் அவுட் பண்ணுறவங்க, பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்றதுக்கு டைமே இல்லைன்னு சொல்கிறவங்க, எங்கள் எல்லாத்துக்குமே இந்த ஒரு கிளாஸ் அளவுக்கு ஜூஸ் குடித்தா போதுங்க. ப்ரோட்டீன் சத்துக்கள் நிறைஞ்ச இந்த மில்க் ஷேக் ஃபுல் டே நம்மளை ஆக்டிவாக வச்சுருக்க ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அடிக்கிற வெயிலுக்கு இந்த மில்க் ஷேக்கை குடிச்சிங்கன்னா உங்கள் வயிறு உங்களையே ஆகா ஓஹோன்னு பாராட்டும். இவ்வளோ ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்க இந்த மில்க் ஷேக்கை எப்படி செய்யறதுன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் it's Darsha சமையலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க, இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நீங்கள் தரக்கூடிய ஆதரவு தான் நான் மென்மேலும் வளர்கிறதுக்கு எனக்கு ஒரு பெரிய மோட்டிவேஷன் சப்போர்ட்டாக இருக்கும். ஒரு எண்பது கிராம் அளவுக்கு பாசி பயிரை நம்ம நல்லா வாஷ் பண்ணி கழுவி எடுத்துக்கலாம். ஒரு நாலுலேருந்து அஞ்சு மணி நேரம் வரைக்கும் நல்லா தண்ணி ஊற்றி நல்லா ஊற வச்சுக்கலாம். பாசி பயிறு இந்த வெயில் காலத்தில் நம்ம உடம்ப குளிர்ச்சியாக வச்சுக்கிறது மட்டும் இல்லாமல் அதில் நிறைய ப்ரோட்டீன், கால்சியம், அதுக்கப்புறம் நர்வ் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இது எல்லாத்தையும் தீர்த்து வைக்கும். இன்ஸ்டண்ட்டாக நம்ம பாடிக்கு ஒரு எனர்ஜி பூஸ்டராக இருக்கும். அஞ்சு மணி நேரம் நல்லா ஊறின பாசிப்பயிரை நம்ம மிக்சி ஜாரில் அப்படியே ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். சப்போஸ் உங்களுக்கு இன்னும் ஹெல்த்தியாக வேணும்னா இதை ஒரு நாள் முளை கட்டி வச்சு கூட நம்ம எடுத்துக்கலாம். கூடவே ஒரு ஆறு பாதாம், ரோஸ்டட் பாதாம், அதையும் நம்ம சேர்த்துக்கலாம். ஊற வச்சு சேர்க்கணுன்னாலும் சேர்த்துக்கலாம். நான் டேரெக்டாகவே சேர்த்துட்டேன். ஒரு நாலுலேருந்து அஞ்சு ஏலக்காய் வரைக்கும் சேர்த்துக்கலாம், டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி. ஒரு இருபது தாமரை விதைகள், மக்கானான்னு சொல்லுவாங்க. இதில் நிறைய கால்சியம்ஸ் இருக்கிறதுனால நம்ம போன்ஸ்க்கும் மசில்ஸ்க்கும் ரொம்ப ஸ்ட்ரென்தன் பண்ணி கொடுக்கும். கூடவே ஒரு மூடி அளவுக்கு தேங்காய் எடுத்துக்கலாம். கட் பண்ணி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி இந்த மாதிரி சேர்த்துக்கலாம். தேங்காய் பால் வச்சு தான் நம்ம இன்றைக்கி மில்க் ஷேக் செய்ய போகிறோம், பால் வச்சு செய்யலை. கூடவே ஒரு நாலுலேருந்து அஞ்சு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நாட்டு வெல்லம் சேர்த்துக்கலாம். இது நார்மலாக சாப்பிட்றதுக்கு கரெக்டாக இருக்கும். சப்போஸ் உங்களுக்கு இன்னும் இனிப்பு வேணும்னா அதுக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. தேவையான அளவுக்கு தண்ணியை நம்ம அரைக்க அரைக்க கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நம்ம நல்ல ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். ஒரு ஃபில்டரில் நம்ம அரைச்சது எல்லாத்தையும் வடிகட்டி எடுத்துட்டோம் அப்படின்னா நமக்கு மில்க் ஷேக் சூப்பராக ரெடியாகி வந்துடும். இதை அப்படியே சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும், அதனால் ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கோங்க. தேவையான அளவு தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக இதில் சேர்த்துக்கோங்க. ரொம்ப தண்ணி சேர்க்க வேணாம், ஓரளவுக்கு கொஞ்சம் திக்கான கன்சிஸ்டன்சியாக இருந்தால் நல்லாயிருக்கும். நான் இன்றைக்கி ஒரு அரை லிட்டர் அளவுக்கு இதில் தண்ணி சேர்த்துருக்கேன். நம்ம மில்க் ஷேக் வந்து எவ்வளோ திக்காக வேணுமோ அதுக்கு அதுக்கு ஏற்ற மாதிரி நானூறு எம்எல்லேருந்து ஐநூறு எம்எல் வரைக்கும் நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். அவ்வளோதான், நம்ம மில்க் ஷேக் ரெடி ஆகிடுச்சி. இதை நம்ம அப்படியே குடித்தாலும் சரி, இந்த வெயிலுக்கு கொஞ்சமாக ஐஸ் க்யூப்ஸை போட்டு சர்வ் பண்ணாலும் சரி, சூப்பராக இருக்கும். எப்படி வேணுமோ அதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம ரெடி பண்ணி குடிச்சிக்கலாம்.
இதில் புரோட்டீன், கால்சியம், மினரல்ஸ் எல்லாமே நிறைஞ்சி இருக்கிறதுனால இந்த ஒரு கிளாஸ் அளவுக்கு நீங்கள் மில்க் ஷேக் குடிச்சிங்கன்னா போதும். இன்றைக்கி நான் சொல்லியிருக்க இந்த அரை லிட்டர் அளவு வந்து ரெண்டு பேர் குடிக்கிறதுக்கு தாராளமாக இருக்கும். நரம்பு பிரச்சனை, மூட்டு பிரச்சனை, வயிறு பிரச்சனை எதுவாக இருந்தாலும் சரி, இந்த ஒரு மில்க் ஷேக் போதும். கொஞ்சம் கொஞ்சமாக அந்த பெயின் எல்லாமே ரிலீஃப் ஆகிறத நீங்களே ஃபீல் பண்ணுவீங்க. ஹெவியாக ஒர்க் அவுட் பண்ணுறவங்களுக்கும் இந்த ஒரு மில்க் ஷேக் போதும். இதில் நிறைய ப்ரோட்டீன் சத்துக்கள் இருக்கிறதுனால அது நல்லாவே ஈக்குவலைஸ் பண்ணி கொடுத்துரும். இன்னும் எதுக்கு வெயிட் பண்ணிகிட்ருக்கீங்க? சட்டுன்னு செய்யுங்க, டக்குன்னு குடிங்க. இந்த சூப்பர் டூப்பர் மில்க் ஷேக்கை நீங்களும் செஞ்சு கொடுங்க, வீட்டில் இருக்கவங்களுக்கு கொடுங்க. அவுட்புட் எப்படி வந்தது அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபியில் சந்திக்கலாம். Until then, bye, take care.